பாதிரிக்குப்பத்தில் ஆஸ்டர் இன்டர்நேஷனல் மழலையர் பள்ளி மற்றும் விளையாட்டுப் போட்டிகளுக்காக ஆஸ்டர் அரேனா வளாகம் திறப்பு விழா. கடலூர் ஒன்றியம் பாதிரிக்குப்பத்தில் ஆஸ்டர் இன்டர்நேஷனல் மழலையர் பள்ளி மற்றும் விளையாட்டுப் போட்டிகளுக்காக ஆஸ்டர் அரேனா வளாகம் திறப்பு விழா நடைபெற்றது. இப்பள்ளியில் வண்ணம் தீட்டுதல் போட்டிகள், ராம்ப் வாக் போட்டிகள், தந்தையர் தினத்தை முன்னிட்டு தந்தையோடு குழந்தைகளும் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இப்போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பள்ளியின் தாளாளர் வனிதா செந்தில்குமார் மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்களும் பரிசுகளும் வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் செந்தில்குமார், ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் கணேசன், கீர்த்தனா, சதீந்தரா மற்றும் போட்டி நடத்தும் ஆசிரியர்கள் கார்த்திகேயன், வனஜா, பத்மா மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். இந்த போட்டிகளில் சுமார் 100க்கும் மேற்பட்ட மாணவியர்கள் கலந்து கொண்டு இப்பள்ளியில் கிரிக்கெட், கால்பந்து மற்றும் இதர விளையாட்டுகளுக்கு பயிற்சியும் அளிக்கப்படுகிறது. இப்பள்ளி சர்வதேச தரத்தில் உருவாக்கப்பட்டு நடைபெற்றும் வருகிறது.
நேரம் போட்டான்.